சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கும் எங்களது வாழ்த்துக்கள், நன்றி. இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பில் முதல் கட்ட பேச்சுவார்த்தை முன்பு நடந்தது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு எங்களை அழைத்திருந்தார்கள். அந்த ப பேச்சுவார்த்தையில் நாங்கள் முன்வைத்த கோரிக்கை, தமிழ்நாடு முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிற்கு சென்ற முறை கொடுத்து வென்று சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற ராமநாதபுரம் தொகுதியையே மீண்டும் எங்களுக்கு தந்து உதவ வேண்டும் என்ற கோரிக்கை இந்திய முஸ்லீம் லீகின் சார்பாக நாங்கள் வைத்தோம். முதல்ல அதை வைத்ததோடு இன்னொன்னையும் சொன்னோம். கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களுடைய காலத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு நாங்கள் தொடர்ந்து லோக்சபாவுக்கு முஸ்லீம் லீக்குடைய எம்பிகளை தொடர்ந்து அனுப்பி வந்திருக்கிறோம். அதே மாதிரி ராஜ்யசபாவுக்கும் தமிழ்நாட்டிலிருந்து முஸ்லீம் லீகின் சார்பில் காயிதே மில்லத் காலத்திலிருந்து இருபத்தேழு வருஷம் தொடர்ந்து அனுப்பி வைத்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்குத்தான் உண்டு. அது சில வரலாற்று பிழைகளினாலோ அல்லது மாற்றங்களினாலோ அது இடையிலே தடைபட்டு போய்விட்டது. அந்த நல்ல வரலாறு திரும்பவும் தொடர்ந்து நடக்க வேண்டும். அந்த நல்ல வரலாறு தொடர்ந்து நடப்பதோடு இனி வருங்காலம் முழுவதிலும் அப்படிப்பட்ட வரலாறு நீடிக்குமாறு திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய முஸ்லீம் லீகிற்காக வேண்டி ஒரு ராஜ்யசபா சீட்டையும் ஒதுக்கி தந்தால் மே மேன்மையாக இருக்கும் என்று அன்போடு நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இது அவர்கள் இந்த தேர்தலில் தொகுதிகளை மட்டுமே நாங்கள் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு கட்சிக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ ராஜ்யசபா பற்றி இப்பொழுது எந்த ஒரு கட்சிக்கும் நாங்கள் எந்த முடிவும் இங்கு சொல்லவில்லை. ஆக இது முடிந்த பிறகு அது பற்றி நிச்சயமாக நாங்கள் யோசிப்போம். உரிய நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு ஆக வேண்டியது எதுவோ அதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று எங்களுக்கு உறுதிமொழி அளித்திருக்கிறாங்க. அந்த
ஐயா, ராஜ்யசபா ஏற்கனவே கேட்டிருந்தீங்க, தொடர்பா திமுக தலைமை உங்கள்ட்ட என்ன சொன்னாங்க?
எதுங்க?
ஏற்கனவே ராஜ்யசபா வந்து ஒரு மக்களை ஒரு மாநிலவைன்னு கேட்டிருந்தோம்.
அதான் அதான் சொல்கிறேனே, இதாவது இந்த இந்த தேர்தலில் முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற தொகுதிகளுடைய பற்றி தான் இப்பொழுது கட்சிகளுக்கு இடையில தொகுதி பங்கீடு குறித்திருக்கிறோம். ராஜ்யசபா பற்றி இந்த தொகுதி பங்கீட்டில் எந்த முடிவும் நாங்கள் எடுக்கவில்லை. எந்த கட்சியோடும் எந்த தொடர்பும் கொள்ளவில்லை.
வேட்பாளர் யார்?
வேட்பாளர் நவாஸ் கனி தானா? வேட்பாளர் யாருங்கய்யா?
இல்லை இல்லை, நீ கேட்ட கேள்விக்கு சொல்கிறேன்.
ஐயா வேட்பாளர் மீண்டும் யாரு?
ராஜ்யசபா பற்றி இப்போ எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப ராமநாதபுரத்தை மீண்டும் வந்து வாங்கியிருக்கீங்க.
ராமநாதபுரம் தொகுதியில் லாபம் ராமநாதபுரம் தொகுதியில் இந்தியன் முஸ்லீம் லீகின் சார்பாக மிக சிறப்பாக ஐந்து ஆண்டு காலமாக பணியாற்றி கொண்டிருக்கிற நவாஸ்கனி எம்பி அவர்களே தொடர்ந்து அந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று முஸ்லீம் லீகிலே உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் ராமநாதபுரத்திலே உள்ள அனைத்து கட்சியின் சார்பாகவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அது பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிற காரணத்தினால இது நாங்களும் அதே முடிவு எடுத்திருக்கிறோம்.
வேட்பாளரும் அதே வேட்பாளர் தான், நவாஸ் கனி தானா?
அந்த முடிவு எங்கள் அரசியல் மேல்மட்ட குழுவில் எடுக்கப்பட்டிருக்கிற முடிவு. ஆக ராமநாதபுரம் தொகுதியில் இப்பொழுது உள்ள எம்பி நவாஸ் கனி தான் வேட்பாளராக அறிவிக்க இருக்கிறோம். இதனை விரைவில் திருச்சியில் எங்கள் பொதுக்குழுவை கூட்டி அதிலே முறைப்படி நாங்கள் அறிவிப்போம். ஓகேயா? அந்த பிரச்சனை இங்கே கிடையாது. இந்திய முஸ்லீம் லீக்ங்கிறது ஒரு அகில இந்திய கட்சி. ஆக எங்களுக்குள்ள அந்த ஏணி சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடுவோம். அது அதை பற்றி பிரச்சனை இப்போ எழவில்லை. எங்களுக்குள்ள சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவோம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை பற்றி பேசும்போது பாலு அவர்கள் மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள், இது அகில இந்திய கட்சி, அதற்கு நம்ம ஒன்றும் யோசனை சொல்ல முடியாதுன்னு சொல்லிவிட்டார். ஓகேயா? ஏணி சின்னம், ஏணி சின்னத்தில் தான் நவாஸ்கனி எம்பி மீண்டும் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார் உங்களுடைய ஆசையோடு.
சார், திமுக சார்பாக வந்து ராஜ்யசபாக்கு வந்து தேர்ந்தெடுக்க போகும்போது உங்களுக்கு ஏதாவது உறுதி அளிச்சிருக்காங்களா? அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது தரேன்னு சொல்லி உறுதி அளிச்சிருக்காங்களா?
நாங்கள் கேட்டது எதையுமே அவங்க மறுத்ததில்லை ஐயா.